பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீதிமானாய் பிச்சை எடுத்து வாழ்ந்தாலும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். பாவம் செய்து ஐஸ்வர்யவானாய் மாறினாலும் அவனுடைய முடிவு நரக. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் பத்தொன்பதாம் வசனம் வரை. நீதிமான்களுடைய செயல்கள், அவர்கள் வாழ்க்கையின் வழிமுறைகள் எல்லாம் நன்மையில் கொண்டு போய் முடிக்கும், பரலோகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். அவர்களுடைய விளைவு எல்லாம், அவர்களுடைய செயல்களின் விளைவு நன்மையானதாய் இருக்கும். அவர்களுடைய முயற்சிகள், பிரயாசங்கள் எல்லாம் ஜீவனை பிறப்பிக்கும். இதன் பொருள் என்ன? நீதிமான்கள் செய்கிற முயற்சிகள் ஜீவனை பிறப்பிக்கும் என்பது ஒரு உயிரை காப்பாற்றுவது, நம் வாழ்க்கையை காப்பாற்றுகிற செயலாய் இருக்கும். நீதிமான்கள் எந்த முயற்சி செய்தாலும் அது நன்மைக்கேதுவாக இருக்கும், நன்மையை பிறப்பிப்பதாக, மற்றவர்களுக்கும் நன்மை செய்கிறதாக இருக்கும். இதுதான் நீதிமான்களுடைய முயற்சி. இதை எப்படி பார்க்கலாம் என்றால், புதியதாக ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்றாலும் நல்ல விஷயங்களை செய்வார்கள். ஒரு சிறியதாக செய்தால் கூட ஒரு மளிகை கடை வைப்பது, அல்லது அவர்கள் செய்கிற செயல்கள், முயற்சிகள் எல்லாம் ஒரு நன்மையாய் கொடுப்பதாக, பிறருக்கு நன்மை செய்வதாக இருக்கும். ஆனால் தீயவர்களுடைய முயற்சி, அதாவது தீயவர்கள் இருக்கிறார்கள், துன்மார்க்கர் இப்படிப்பட்ட நற்கிரியைகளை செய்ய மாட்டார்கள். அதிகமாய் பணம் சம்பாதிக்க வேண்டும், சீக்கிரமாய் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள்? பாவமான காரியங்களை செய்வார்கள். ஒரு ஆஹ் கள்ளசாராயம் காய்ச்சுவது போன்ற தவறான காரியங்கள், லஞ்சம் வாங்குவது, ஏமாற்றுவது, பிறரை ஏமாற்றி பிழைக்கும் தொழில்கள் செய்வார்கள். இப்படி செய்யும் பொழுது அவர்களுடைய பிரயாசம் அது ஜீவனுக்கு ஏதுவாய் இருக்காது. அது அவர்களுடைய வாழ்க்கையிலும் நன்மையை தராது. அது பாவத்தையே பிறப்பிக்கும், பாவம் செய்யவே தூண்டும். பொதுவாக ஒரு கள்ளசாராயம் காய்ச்சுகிற தொழிலை செய்வார்கள். உடனடியாக சம்பாதிக்கலாம், அதிகமாய் சம்பாதிக்கலாம் என்று இப்படிப்பட்ட காரியங்களை செய்வார்கள். ஏனென்றால் இப்படிப்பட்ட போதைக்கு அடிமையானவர்கள், அப்படிப்பட்ட இரக்கப்பட வேண்டிய மனிதர்கள் அவர்கள். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்களால் அதை குடிக்காமல் இருக்க முடியாது. அது அடிமைப்படுத்தி வைத்திருக்கும் குடி. அப்படி இருக்கும்போது அவர்கள் மிகவும் சரீர பிரகாரமாக துன்பப்படுவார்கள் குடிக்காவிட்டால். இந்த தொழில் செய்கிறவர்கள் விளம்பரப்படுத்த தேவையில்லை, எந்த முயற்சியும் செய்ய தேவையில்லை. குடிக்கும் பழக்கம் இருக்கிறவர்கள் எல்லாரும் தேடி போய் குடித்து விடுவார்கள் தினந்தோறும். அதிக பணம் சம்பாதிக்கலாம், சுலபமாய் சம்பாதிக்கலாம். இப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறவர்கள் பாவிகள். அவர்கள் நன்மையான காரியத்தை செய்யவில்லை, பிறருக்கு நன்மை செய்யவில்லை, தனக்கு தாங்களே அவர்கள் தீமையை வருவித்துக் கொள்கிறார்கள். குடிக்க அடிமையானவர்கள் அதிகமாய் ஏழைகளாய் இருப்பவர்கள் அதிகமாய் குடிக்க அடிமையாகிவிட்டால் அந்த அவர்கள் சம்பாதிக்கும் சிறிய பணம் கூட அந்த குடிக்கே போய்விடும். குடும்பம் மிகவும் கடினமாய், மிகவும் பிள்ளைகள், மனைவி எல்லாம் கஷ்டப்படுவார்கள். இது பாவத்தை பிறப்பிக்கிறது, அந்த குடும்பத்திற்கு துன்பத்தை வருவிக்கிறது. இப்படிப்பட்ட தொழில் செய்கிறவர்கள், கள்ளச்சாராயம் காய்ச்சுவது போன்ற காரியங்களை செய்கிறவர்கள் நல்லவர்களாக எப்படி இருக்க முடியும்? மற்றவர்களை பற்றின கவலை இல்லாதவர்களை இப்படிப்பட்ட தொழில் செய்வார்கள். இப்படி செய்கிறவர்கள் அவர்கள் வாழ்க்கையிலும் துன்பத்தை வருவித்துக் கொள்கிறார்கள், பிறருக்கும் துன்பம் விளைவிக்கிறார்கள். பொய் பேசுவது இது மட்டுமல்ல, பல தொழில்கள் இப்படி இருக்கிறது. பல இன்னும் சொல்ல போனால் எல்லா தொழில்களிலும் பொய்யும் ஏமாற்று வேலையும் அதிகமாய் வந்துவிட்டது. இது எல்லாம் உணவுப் பொருள் தயாரிக்கிற ஒரு கம்பெனியாக இருக்கலாம். அதுவும் கூட நல்ல எண்ணத்தில் செய்ய வேண்டும். ஒரு நல்ல பொருளை விற்க வேண்டும், சமுதாயத்தில் நன்மையை ஏற்படுத்த வேண்டும். நீங்கள் லாபம் சம்பாதித்தாலும் பிறரும் நன்மையாய் இருக்க வேண்டும், நன்மையை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு உணவு பதப்படுத்தப்பட்ட பொருள்களை தயாரிக்கிறவர்கள், பிஸ்கட் போன்ற பொருட்களை தயாரிக்கிறவர்கள் நல்ல பொருட்களை தயாரித்து மக்களுக்கு கொடுக்கும் பொழுது பிறருக்கும் நன்மை ஏற்படும், அவர்களும் நன்றாக இருக்கலாம். இப்படிப்பட்ட நல்ல எண்ணங்கள் நீதிமான்களுக்கு வரும். தீயவர்களுக்கோ பாவம் செய்யக்கூடிய காரியங்கள் தான் அவர்களுக்கு அவர்களுடைய முயற்சியாய் இருக்கும். புத்திமதிகளை காத்து கொள்ளுகிறவன் ஜீவ வழியில் இருக்கிறான். ஜீவனுக்கு ஏதுவான வழியில், அதாவது நித்திய ஜீவனுக்கு போகிற பாதையில் நாம் நடக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் அது நடக்க வேண்டும். நித்திய ஜீவனுக்கு போகும் வழியில் ஒவ்வொரு நாளும் நடந்தால்தான், தினந்தோறும் நடந்தால்தான் போய் சேர முடியும். அது எப்படி நடப்பது? புத்திமதிகளை காத்து கொள்ள வேண்டும். கர்த்தரிடத்திலிருந்து வருகிற, கர்த்தருடைய ஊழியர்கள் மூலமாய் வருகிற புத்திமதிகளை வேதம் வாசிக்கும் போது, ஜெபிக்கும் போது கர்த்தர் நமக்கு சொல்லுகிற புத்திமதிகளை நாம் காத்து கொள்ள வேண்டும். இதை இப்படி செய்யாதே, இது தவறு, இது இப்படி செய்யலாம், இப்படிதான் செய்ய வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த புத்திமதிகளை கேட்டு நான் என் இஷ்டப்படிதான் செய்வேன் என்று சொல்லாமல் நாம் உடனே மனம் திரும்பி அந்த தீய எண்ணங்களை விட்டுவிட்டு நாம் மற்ற காரியத்தை கவனிக்கும் போது, கர்த்தருடைய புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டு வாழும்போது நாம் நித்திய ஜீவனுக்குள் ஏதுவான பாதையில் சென்று கொண்டிருக்கிறோம் என்று பொருள். முடிவு நித்திய ஜீவனுக்குள் போவோம். இவ்வுலகத்திலும் சமாதானத்தை பெற்றுக்கொண்டு நித்திய ஜீவனையும் கர்த்தருடைய பரலோக ராஜ்யத்தையும் போய் நாம் சேரலாம். இப்படிப்பட்ட காரியம் நமக்கு நடக்கும். நாம் அந்த வழியில் நடக்கிறோம், நல்ல பாதையில் கர்த்தரை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்ளலாம் நம் வாழ்க்கை பாதையில். அப்படி இருக்க அதை விட்டு விட்டு கண்டனையை வெறுக்கிறவனோ, ஒரு மனிதன் ஏமாந்து போகிறான், மோசம் போகிறான். அவன் ஏமாற்றப்படுகிறான் என்றால் அதற்கு காரணம் அவன் தன்னை அவன் புரிந்து கொள்ளாமல் ஏமாந்து போகிறான். யார் அப்படி ஏமாந்து போகிறார்கள் என்றால், நல்ல ஆலோசனைகளையும் புத்திமதிகளையும் கர்த்தர் கொடுத்தும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அதை வெறுக்கிற மனிதன் அவன் மோசம் போகிறான், ஏமாந்து போகிறான் என்று பொருள். மிகப்பெரிய தீமையை அவன் அடைய போகிறான். அடையும் பொழுதுதான் தெரியும், ஐயோ புத்திமதிகளை நான் வெறுத்தேனே, இப்படி எனக்கு நடந்து விட்டதே என்று தெரியும். இதற்கு உதாரணமாக நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லி இருக்கிறார். அவர் தமது உவமையில் சொல்லும் பொழுது அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஒரு ஐஸ்வர்யவான் ஒரு மனிதன் இருக்கிறார். அந்த மனிதன் மிகப்பெரிய ஒரு மாளிகையில் வீட்டில் இருக்கிறார். அந்த வீட்டின் வாசலில் லாசரு என்ற ஒரு ஏழை மனிதனும் இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஏழை மனிதன் தினமும் அந்த ஐஸ்வர்யவான் வீட்டிலிருந்து வருகிற அவர்கள் போடுகிற பிச்சை எடுத்து அந்த உணவை சாப்பிட்டு கொண்டு உடல் முழுவதும் சரீரத்தில் பலவீனங்களினால் பாதிக்கப்பட்டு அந்த ஐஸ்வர்யவான் வீட்டின் வாசற்படியிலேயே கிடக்கிறார். அவர்கள் வீட்டில் ஏதாவது மீதமான உணவுகளை கொடுக்கும் பொழுது அதை சாப்பிட்டு விட்டு அதை சாப்பிட்டு கொண்டு அந்த வீட்டில் அவர் இருக்கிறார். இப்படி இருக்கும் பொழுது அவருடைய வாழ்நாள் முடிந்து அவர் மரணம் அடைகிறார். அந்த ஐஸ்வர்யவானுடைய வாழ்நாள் முடிந்து அவரும் மரணம் அடைகிறார். இந்த ஐஸ்வர்யவான் பாவம் செய்ததினால் நரகத்தில் தள்ளப்படுகிறார். அங்கு போய் மிகவும் எரிச்சல் உள்ள அக்னியில் வேகிறார். அவருக்கு தாகமாய் இருக்கிறது, தண்ணீர் இல்லை. அப்பொழுது அண்ணாந்து பார்க்கும் பொழுது பரலோகத்தில் ஆபிரகாம் ஐயாவின் மடியிலே லாசரு அமர்ந்திருக்கிறார். லாசருவை பார்த்ததும் ஐஸ்வர்யவானுக்கு, ஐயோ இந்த மனிதன் என் வீட்டின் வாசற்படியில் நான் மீத உணவை கொடுத்த உணவை சாப்பிட்டு கொண்டு என் வீட்டு வாசற்படியில் விழுந்து கிடந்த மனிதன் அல்லவா, பிச்சைக்காரன் அல்லவா என்று அந்த ஐஸ்வர்யவான் நினைத்து, லாசருவே என்னை நோக்கி பார், உன் விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து என் தாகம் தீர என் நாக்கை தொடு என்று கேட்கிறார். அதையாவது எனக்கு செய் என்று கேட்கிறார். அப்பொழுது அந்த லாசரு சொல்லுகிறார், ஐயா நான் இங்கு கர்த்தருடைய சன்னதியில் இருக்கிறேன், ஆபிரகாம் ஐயாவின் மடியில் இருக்கிறேன். நான் இங்கிருந்து நரகத்திற்கு வரவோ நீர் அங்கிருந்து போ வரவோ முடியாது. நாம் இருக்கும் இடத்திற்கு நடுவே மிகப்பெரிய பிளப்பு ஒன்று இருக்கிறது. அதனால் நான் இங்கிருந்து அங்கு உங்களை பார்க்க வர முடியாது என்று சொல்லுகிறார். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய காரியம், ஒரு மனிதன் தவறான வாழ்க்கை வாழ்ந்து முடிவில் மிகப்பெரிய பணக்காரனாய் மிகப்பெரிய ஆட்களாய் புகழும் பேரும் எல்லாம் வாழ்ந்து முடிவில் நரகத்தை அடைந்து நித்திய அக்கினியை கிடந்து வேகுவதை விட பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் பிச்சைக்காரனாக கூட வாழலாம். ஆனால் போய் சேரும் இடம் நித்திய ஜீவனாய் இருக்க வேண்டும். பரிசுத்தவானாய் வாழ்ந்து பிச்சை எடுத்து கூட வாழலாம். ஆனால் அவன் புத்திசாலி. பிச்சை எடுத்தாவது பரிசுத்தமாய் வாழ்கிறவன் புத்திசாலி. ஏனென்றால் அவனுடைய முடிவு எங்கிருக்கும்? கர்த்தருடைய ராஜ்யத்தில், ஆபிரகாம் ஐயாவின் மடியில் இருக்கும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ முயற்சி செய்வோம். இந்த உலகத்தில் வாழும் காலம் மிக குறைவு. அறுபது எழுபது வருடங்கள், மிஞ்சினால் எண்பது வருடங்கள், அவ்வளவுதான். இந்த கொஞ்ச கால வாழ்க்கைக்காக மதியீனமாய் பாவம் செய்து நித்திய அக்கினியில் போய் சாவதை விட பிச்சைக்காரனாய் வாழ்ந்தாலும் பரவாயில்லை, கொஞ்ச காலம் வாழ்ந்து முடித்துவிட்டு நீதிமானாய் பரிசுத்தவானாய் பரிசுத்த வாழ்க்கை வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை சென்று அடைபவனே ஞானவான், அவனே ஞானி. இதை நாம் தெளிவாய் புரிந்து கொண்டு இந்த கொஞ்ச கால வாழ்க்கைக்காக போராடாமல் நித்திய ஜீவனுக்காக போராடி பரிசுத்தமாய் வாழ்வோம். நீதிமானாய் வாழ்கிறவனுடைய முடிவு, அவனுடைய முயற்சி எல்லாம் நீதிமானாய் பிச்சை எடுத்து வாழ்ந்தாலும் நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். பாவம் செய்து ஐஸ்வர்யவானாய் மாறினாலும் அவனுடைய முடிவு நரகத்தில் வெந்து சீரழிய வேண்டியதுதான். புத்திமதிகளை காத்து கொண்டு நல்லபடியாக பரிசுத்தமாய் வாழ்ந்து இடத்திலிருந்து வரும் புத்திமதிகளை ஏற்றுக்கொண்டு பரிசுத்தமாய் வாழ வேண்டும். புத்திமதிகளை வெறுத்து எதிர்த்து அதை வெறுக்க கூடாது. நம்மை நாம் செய்வது தவறு என்று நமக்கு சுட்டிக்காட்டும் பெரியோர்களை நாம் எதிர்க்க கூடாது. அதை கேட்டு மனம் திரும்பி நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் அவன் தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்கிறான் என்று பொருள். அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழக்கூடாது. பகையை மறைக்கிறவன் பொய் உதடன். மனதிற்குள் பகையை மறைத்து கொண்டு, ஒருவர் மேல் கோபம் இருக்கும், பகை இருக்கும், அதை மறைத்து கொண்டு வெளியில் நல்லவர்களைப் போல அன்பாக பேசுவது போல பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் பொய் உதடன் என்று வேதம் சொல்லுகிறது. பகையை உள்ளுக்குள் வைத்து மறைத்து கொண்டு வெளியில் அன்பாய் இருப்பது போல பேசுவது, அப்படிப்பட்டவர்கள் பொய் உதடர்களாய் இருக்கிறார்கள். பொய் பேசுகிறவர்கள் நம்பக்கூடாது, அப்படிப்பட்டவர்களோடு சேரக்கூடாது. இப்படிப்பட்ட செயல்கள் நம்மிடத்தில் இருக்கக்கூடாது. புறங்கூறுகிறவன் மதிகேடன். ஒருவரை பற்றி அடுத்தவரிடத்தில் சொல்லுவது, அவர்கள் அதை செய்கிறார்கள், இவர்கள் இதை செய்கிறார்கள் என்று. யோசேப்பையா தன் சகோதரர்களை குறித்து தன் தகப்பனிடத்தில் யாக்கோபையாவிடத்தில் சொன்னார், இஸ்ரவேலிடத்தில் சொன்னார். அதன் விளைவாக யோசேப்பையா செய்த இந்த செயலின் விளைவாக அவர் மிகுந்த துன்பத்தை அனுபவித்தார். சகோதரர்களால் குழியில் தள்ளப்பட்டு அடிமை வாழ்க்கை வாழ்ந்து சிறையிருப்பில் இருந்து பதிமூன்று வருடங்கள் துன்பப்பட்டார். புறங்கூறுதல் முட்டாள்தனமான செயல். அப்படிப்பட்ட செயலை செய்யக்கூடாது என்ற பாடத்தை யோசேப்பையாவின் வாழ்க்கையில் நாம் கற்றுக்கொள்கிறோம். பிறரை பற்றி புறங்கூறக்கூடாது. யார் எதை செய்தாலும் ஒருவர் செய்த தவறை நாம் போய் சொல்லக்கூடாது இன்னொருவரிடம். இந்த தவறை அவர்கள் செய்கிறார்கள், அவர்கள் அதை செய்கிறார்கள், இதை செய்கிறார்கள் என்று சொல்லக்கூடாது. கர்த்தர் இதை வெறுக்கிறார். அப்படி சொல்கிறவர்கள் புத்தி இல்லாதவர்கள், முட்டாள் என்று வேதம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட புறங்கூறும் பழக்கம் நமக்கு இருந்தால் அதை இன்றே விட்டுவிட்டு மனம் திரும்புவோம். கர்த்தர் அதை நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த செய்திகள் நமக்கு சொல்லப்படுவது, கர்த்தருடைய வார்த்தைகள் நமக்கு வருவதற்கு காரணம் நாம் மனம் திரும்புவதற்கே. அதனால் கர்த்தர் விரும்புகிற அந்த மனம் திரும்புதலை நாம் செய்வோம். அப்படி செய்வதினால் கர்த்தர் நம்மிடத்தில் பிரியமாய் இருப்பார். சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமற் போகாது. சொற்களின் மிகுதி, அதிகமாய் பேசுகிறவர்கள், நம்மிடத்தில் அந்த பழக்கம் இருந்தால் இன்றே விட்டுவிட வேண்டும். தேவையான விஷயங்களுக்கு மட்டுமே, முக்கியமான வார்த்தைகளை பேசுவதற்கு மட்டுமே நம் வாயை திறக்க வேண்டும். அதிகமாய் பேசக்கூடாது. ஓரிரு சொற்களோடு முடித்து கொள்ள வேண்டும். வாக்குவாதம் செய்யக்கூடாது, புறம் கூறக்கூடாது, அவதூறு சொல்லக்கூடாது. நம் நாவை அடக்க பழக வேண்டும். என்ன என்றால் என்ன, அந்த கேள்வி ஒரு பதில், அதோடு முடிந்து விட வேண்டும். ஒருவருக்கொருவர் பேசுகிறோம், அரட்டை அடிக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு மணிக்கணக்காக மாற்றி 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 பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதற்கு பெயர்தான் சொற்களின் மிகுதி. ஒரே காரியத்தை பேசுவார்கள், மாற்றி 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 சொன்னதையே சொல்லிக்கொண்டு பேசிக்கொண்டே இருப்பார்கள். நான் இப்படிதான், அது அப்படிதான், இது இப்படிதான், அப்படியெல்லாம் பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிக்க கூடாது. அது பாவம் என்று வேதம் சொல்லுகிறது. சொற்களின் மிகுதியால் பாவம் இல்லாமற் போகாது. அதிகமாய் பேசினால் பாவம் இல்லாமல் இருக்காது, கண்டிப்பாக அதில் பாவம் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. இப்பொழுது நினைக்கலாம், நான் அதிகமாய் பேசுகிறேனா? நான் அதிகமாய் பேசினேன், ஆனால் பாவம் எல்லாம் இல்லை, அதில் என்ன பாவத்தை நான் பேசினேன் என்று சொல்லலாம். நிச்சயமாக அதில் இருக்கும். பிறரை பற்றி பேசும்போது நாம் ஒரு குற்றத்தை சொல்லியிருப்போம், குறைகள் சொல்லியிருப்போம். ஏதாவது ஒரு விஷயத்தை பற்றி பேசும்போது பிடிவாதமாய் இருந்திருப்போம். இவைகள் எல்லாம் பாவம்தான். இன்னும் ஏராளமான பாவங்கள் பேச்சில் வருகிறது. வேதம் சொல்லுகிறது என்றால் கீழ்ப்படிய வேண்டும் கேட்டு. அதிக பேச்சினால் பாவம் இருக்கும்.
நாம் குறைத்து பேச, ஓரிரு வார்த்தைகளோடு பேசி முடிக்க வேண்டும். நம் நிலையில் உறுதியாக வாக்குவாதம் செய்வது கூட பாவம்தான். கர்த்தரை குறித்து ஒரு வார்த்தை சொல்லுகிறோம் என்றால் அதை ஏற்றுக்கொண்டால் தொடர்ந்து சொல்லலாம். அவர்கள் மீண்டும் எதிர்த்து பேசினால் அதோடு விட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். அவர்களிடத்தில் மீண்டும் மீண்டும் அப்படியல்ல இப்படியல்ல என்று வாக்குவாதம் செய்யக்கூடாது. சுவிசேஷம் அறிவிப்பதா இருந்தாலும் கூட ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு தான் சொல்ல சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஒரு வார்த்தை சொல்லுகிறோம், ஏற்றுக்கொள்ளவில்லை, கர்த்தர் எனக்கு வேண்டாம் என்று முறித்து விட்டால் அமைதியாய் நாம் வந்துவிட வேண்டும். அவர்களுடைய முடிவும் பயங்கரமாய் இருக்கும், அது தெரிந்ததுதான். ஆனால் சொல்ல வேண்டியதை சொல்ல வேண்டும், அதிக அதிகமாய் பேசக்கூடாது. இன்னொரு காரியம், அப்படி என்றால் பிரசங்கம் பண்ணும்பொழுது அதிகமாய் பேசுகிறோமே, அது பிரசங்கம், உபதேசம். பேச்சு வேறு, உபதேசம் வேறு. மூன்று மணி நேரம் கூட உபதேசிக்கலாம், தவறு இல்லை. ஏனென்றால் கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை பெற்று அதை நாம் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு சொல்லுகிறோம். அது பேச்சல்ல, சுவிசேஷம் அறிவித்தல் அல்லது உபதேசம். உபதேசிப்பது எவ்வளவு நேரம் என்று வேணாலும் செய்யலாம். பேச்சு என்பது இருவர் அல்லது பலர் மாற்றி மாற்றி பேசுவது. என் கருத்தை நான் சொல்கிறேன், உன் கருத்தை நீ சொல்கிறாய் என்று மாற்றி மாற்றி பேசுவதுதான் பேச்சு. பேச்சு என்ற வார்த்தை, வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் எல்லாம் பேச்சல்ல. உபதேசம் இருக்கிறது, போதனைகள் என்று சொல்லுவோம். இன்னும் பல காரியங்கள், தீர்க்க தரிசனம் உரைப்பது இருக்கிறது. இப்படி பல காரியங்கள், பரிசுத்தமான காரியங்கள் இருக்கிறது. பேச்சு என்றால் ஒருவரோடு ஒருவர் சம்பாஷிப்பது, அதுதான் பேச்சு, அதுதான் பாவம். உபதேசிப்பது பாவம் அல்ல. தன் உதடுகளை அடக்குகிறவன் புத்திமான். நம் உதடுகளை நாம் அடக்கி பழக வேண்டும். அதுவே புத்திசாலித்தனமாயிருக்கிறது. அதிகமாய் பேசாமல் கொஞ்சமாய் பேசுவது. நம் சொற்கள் மிகவும் குறைந்ததாய் இருக்க வேண்டும் எந்த காரியத்திலும். அப்பொழுது அது பரிசுத்தமாய் இருக்கும், பாவம் இருக்காது, அதனால் நன்மை நிறைவேறும். ஏனென்றால் நாம் பேசும்போது அதை நம் மத்தியில் இருக்கிற மனிதர்கள் மட்டுமல்ல, பொல்லாத ஆவிகளும் கேட்கின்றன. அவைகள் நம் வார்த்தைகளை நம்மிடத்தில் அவைகள் பேசி அதிகமாக்கி வாக்குவாதம் செய்ய வைத்து, புறங்கூறுதல் செய்ய வைத்து, நம் வார்த்தைகளின் மூலம் பாவம் செய்ய தூண்டிவிடும். அவைகள் பக்கத்தில் இருந்து கேட்கும் பொல்லாத ஆவிகள். அவைகள் நம்மிடத்தில் நம் மனதில் நேரடியாக பேசும். நம்முடைய மூளைக்கு அவைகள் பேச்சுகளை அனுப்பும். இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கும் பொழுது நாம் பாவிகளாய் விடுவோம். பொல்லாத ஆவிகளின் பேச்சையும் சேர்த்து சொல்லிவிடுவோம். அதனால்தான் நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். கொஞ்சமாக பேச வேண்டும். சொற்களை அதிகப்படுத்தக்கூடாது. நம் உதடுகளை அடக்கி பழக வேண்டும். தேவையான விஷயங்களை தேவையானவர்களிடம் மட்டும் அந்த நேரத்தில் மட்டும் பேச வேண்டும். தொடர்ச்சியாக பேசிக்கொண்டே இருக்கக்கூடாது. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மாரநாதா.